பக்கம் 11. அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதை விட தனது வேதனையையும் பழிவாங்கும் எண்ணத்தையும் வெளிப்படுத்தியது. அவளது கோபம் அவளது குடும்பத்தை பாதுகாத்தாலும் அந்த கோபத்தின் மூல காரணம் அவளுக்கு நேர்ந்த கொடுமைகள் தான் என்பதைத் தெளிவுபடுத்தியது. நந்தினியின் ஆவி தனது குடும்பத்தின் துயரத்தைப் பார்த்தபோது ஒரு மெல்லிய வருத்தத்தை வெளிப்படுத்தியது. அவள் அவர்களை துன்புறுத்த விரும்பவில்லை. ஆனால் அவளுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நினைத்து அவளது ஆத்மா துயரத்தால் உருகியது. ராமலிங்கம் ஐயா மாரி அம்மாள் ஆகியோரின் கனவுகளில் நந்தினி தோன்றினாள். தான் அனுபவித்த வலிகளையும் தனக்கு அநீதி இழைத்த மூவரையும் தெளிவாகக் காட்டினாள். அவளது ஆவியின் வேதனையை உணர்ந்த பெற்றோர் அவளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று தீர்மானித்தனர். நந்தினியின் ஆவி கிராம மக்களில் சிலருக்கு ஆறுதலாகவும் அநியாயம் செய்தவர்களுக்குச் சாபமாகவும் தன் குடும்பத்திற்குத் தன் வலியையும் பழிவாங்கும் கோபத்தையும் உணர்த்துவதாகவும் இருந்தது. இனி இந்த ஆவிக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை காண வேண்டும் என்பதை கிராம மக்கள் அனைவரும் உணர்ந்தனர். அதுவே அவர்களுக்கு பிழைத்திருந்த ஒரே நம்பிக்கையாக இருந்தது. அத்தியாயம் 11 பேயை எதிர்கொள்ளும் திட்டம். மிரளும் கிராமம் நந்தினியின் ஆவியால் தொடர்ந்து ஆட்டிப்படைக்கப்பட்ட போதிலும். அத்தியாயம் 9 இல் ஏற்பட்ட ஆறுதல் கிராம மக்கள் மத்தியில் ஒரு சிறிய நம்பிக்கையை விதைத்திருந்தது. நந்தினி அப்பாவி மக்களை பாதிக்க விரும்பவில்லை என்பது புரிந்தது. ஆனால் வில்லன்களின் மீது கொண்ட கோபம் அவளை அமைதி அடைய விடவில்லை. கார்த்திகேயனும் அவனது நண்பர்களும் சிவன் ஐயாவுடன் சேர்ந்து இந்த நிலைமைக்கு ஒரு நிரந்தர தீர்வை காண முடிவு செய்தனர். நந்தினியோட ஆத்மாவுக்கு நியாயம் கிடைக்கணும்னா அந்த மூணு வில்லன்களையும் சும்மா விடக்கூடாது என்று சங்கர் ஆவேசமாக கூறினான். சிவன் ஐயா நிதானமாக பேசினார். அவங்களுக்கு தண்டனை கொடுக்கிறது மட்டுமல்லடா. நந்தினியோட ஆத்மாவை முழுசா அமைதி அடைய வைக்க அவளுக்கு நடந்த அநீதிக்கு ஒரு பரிகாரம் செய்யணும். அது ஒரு மிகப்பெரிய சடங்கு. அதுவும் அந்த மூணு வில்லன்களையும் அவங்க செஞ்ச இடத்துக்கே கொண்டு வந்துதான் செய்யணும். கார்த்திகேயன் யோசித்தான். அது அவ்வளவு சுலபம் இல்லை ஐயா. ரத்தினவேல் நாகேந்திரன் முருகன் மூணு பேரும் கிராமத்துல இருந்து எஸ்கேப் ஆகி எங்கேயோ தலைமறைவாக இருக்காங்க. அவங்களை கண்டுபிடிக்கிறது பெரிய சவால்தான். ஆனா இந்த கிராமத்தை காப்பாத்த இதுதான் ஒரே வழிடா திருப்பதி தீர்மானமாக கூறினான்.
நம்ம உயிரை பணயம் வச்சாவது அவங்கள கண்டுபிடிச்சு இங்க கொண்டு வரணும். சிவசங்கரன் தனது மனநிலையின் பாதிப்பிலிருந்து மெதுவாக மீண்டு வந்தான். நந்தினியின் ஆவி தன் கனவில் வந்து தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியைப் பற்றித் திரும்பத் திரும்பச் சொன்னது அவனுக்கு ஒரு தெளிவை கொடுத்தது. நான் வருவேன். பக்கம் 12. நந்தினிக்கு நீதி கிடைக்க நான் துணையா இருப்பேன். அவளை பலி வாங்குனவங்களை நான் சும்மா விடமாட்டேன். அவன் குரலில் ஒரு புதிய உறுதியும் வலிமையும் இருந்தது. அவர்கள் ஒரு திட்டத்தை வகுத்தனர். முதலில் வில்லன்கள் மூவரையும் கண்டுபிடிப்பது. ரகசியமாக அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று துப்பு துலக்குவது. அதன் பிறகு அவர்களை கிராமத்திற்குக் கொண்டு வர ஒரு தந்திரமான வழியை கண்டுபிடிப்பது. இது ஆபத்தான திட்டம் என்று தெரிந்தும் கிராமத்தை காப்பாற்றவும். நந்தினிக்கு நீதி வழங்கவும் அவர்கள் உறுதியாக இருந்தனர். இந்தத் திட்டத்திற்கு கிராமத்தின் சில பெரியவர்களும் ரகசியமாக உதவ ஒப்புக்கொண்டனர். அடுத்த சில நாட்கள் நண்பர்கள் குழு வில்லன்களைத் தேடும் பணியில் தீவிரமாக இறங்கியது. அத்தியாயம் 12 மோட்சமும் விடுதலையும். நண்பர்கள் குழுவின் தேடுதல் வேட்டை நீண்டது. பல நாட்கள் அலைந்து திரிந்த பிறகு ரத்தினவேல் ஒரு நகரத்தில் மாறுவேடத்தில் மறைந்திருப்பதை கார்த்திகேயன் கண்டுபிடித்தான். நாகேந்திரன் ஒரு சிறிய காட்டில் பில்லி சூனியக்காரனுடன் மறைந்திருப்பதையும். முருகன் ஒரு தொலைதூர கிராமத்தில் அடியாட்களுடன் பதுங்கியிருப்பதையும் சங்கரும் திருப்பதியும் கண்டறிந்தனர். மூன்று வில்லன்களையும் ஒரே நேரத்தில் பிடிப்பது மிகவும் கடினம் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். எனவே ஒவ்வொருவரையும் தனித்தனியாகப் பிடித்து கிராமத்திற்குக் கொண்டு வர முடிவு செய்தனர். கார்த்திகேயன் மற்றும் சிவசங்கரன் தந்திரமாக ரத்தினவேலை கிராமத்திற்குக் கொண்டு வந்தனர். சிவன் தனது ஆன்மிக அறிவைப் பயன்படுத்தி நாகேந்திரனை ஒரு சடங்கு செய்ய வேண்டும் என்று கூறி கிராமத்திற்கு வரவழைத்தான். சங்கரும் திருப்பதியும் முருகனை ஒரு வியாபாரம் பேசுவது போல அழைத்து வந்து மடக்கிப் பிடித்தனர். மூன்று வில்லன்களும் கிராமத்தில் பிடிபட்ட செய்தி பரவியதும் கிராம மக்கள் நிம்மதிப் பெருமூச்சு விட்டனர். இரவு நேரம் வந்தது. சிவன் ஐயா தலைமையிலான ஒரு சில பூசாரிகள் நந்தினி இறந்த அதே கிணற்றடியில் பரிகாரச் சடங்குகளை தொடங்கினர். ரத்தினவேல் நாகேந்திரன் முருகன் மூவரையும் அங்கு கொண்டு வந்து கட்டிப் போட்டனர். சடங்குகள் தொடங்கின. நந்தினியின் ஆவி ஒரு பயங்கரமான சக்தியாக வெளிப்பட்டது.
கிணற்றடியில் இருந்து ஒரு ஒளிப்பிழம்பு கிளம்பியது. நந்தினியின் ஆவி வில்லன்களை பார்த்து கர்ஜித்தது. அவளது கோபம் அந்த இடத்தை உலுக்கியது. ரத்தினவேல், நாகேந்திரன், முருகன் மூவரும் பயத்தில் நடுங்கினர். நந்தினி தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நினைத்து அவர்களை நோக்கி பாய்ந்தாள். ஆனால் அங்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சிவசங்கரன் நந்தினியின் உருவத்தை நோக்கி மெதுவாக நடந்து சென்றான். நந்தினி. நீ சாந்தி அடையனும். அவங்க செஞ்சது தவறுதான். ஆனா உன் ஆத்மாக்கு இனி வலி வேணாம். நிம்மதி வேணும் என்று அழுதபடி கூறினான். நந்தினியின் பெற்றோர்களான ராமலிங்கம் ஐயாவும் மாரி அம்மாளும் அங்கே வந்து மகள். பக்கம் 13. நீ இங்கேயே இருக்காதே. நீ நிம்மதியா இரு. என்று கதறினர். அந்த அழுகுரல் நந்தினியின் ஆவியின் கோபத்தை சற்று தணித்தது. அவளது கோபம் இருந்தபோதும் அவளது குடும்பத்தின் மீதும் சிவசங்கரன் மீதும் கொண்ட அன்பு அவளை ஒரு வினாடி தயங்க வைத்தது. அந்தச் சடங்கின் உச்சகட்டத்தில் நந்தினியின் ஆவி அந்த மூன்று வில்லன்களின் மீது பாய்ந்து அவர்களை தனது கோபத்தால் எரித்தது. ஒரு கணத்தில் ரத்தினவேல், நாகேந்திரன், முருகன் மூவரும் சாம்பலாயினர். அவர்களது பாவங்கள் அதே இடத்திலேயே எரிந்து போயின. வில்லன்கள் அழிந்ததும் நந்தினியின் ஆவி மெதுவாக சிவசங்கரனை நோக்கி வந்தது. அவனது தோளைத் தொட்டு ஒரு மெல்லிய புன்னகையுடன் மறைந்தது. அவளது ஆத்மா நிம்மதி அடைந்தது. கிணற்றடியில் இருந்து எழுந்த ஒளி மறைந்தது. கிராமத்தில் நிலவிய பயங்கரமான சத்தம் அடங்கியது. மிரளும் கிராமம் மீண்டும் அமைதி அடைந்தது. நந்தினிக்கு நீதி கிடைத்தது. அவளது ஆத்மாவும் சாந்தி அடைந்தது. கிராம மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். கார்த்திகேயன், சிவன், திருப்பதி, சங்கர், சிவசங்கரன் ஆகிய ஐந்து நண்பர்களும் தங்கள் கிராமத்தை காப்பாற்றினார்கள். கிராமத்தில் மீண்டும் சிரிப்பும் சந்தோஷமும் நிரம்பியது. கிணற்று நீர் தெளிந்தது, வயல்கள் செழித்தன. நந்தினியின் தியாகமும் நண்பர்களின் வீரமும் மிரளும் கிராமத்தின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டன.